கவிதநேயத்தோட காதலிக்கிற பாய் ஃப்ரெண்ட் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அழகே உன்னை ஆராதிக்கிறேன்.
ஏ வசந்தி, இந்த வார்த்தை உனக்கு எப்படி தெரியும்?
ஃப்ளவர் புக்கேல எழுதி அமைச்சிருக்காங்க ஆண்டி.
யார் அனுப்பிச்சது?
என் பாய் ஃப்ரெண்ட்.
ஏய், உனக்கு பாய் ஃப்ரெண்டா?
Aunty, the other side of the midnight novel படிச்சிருக்கேன். பிளே பாய் ஜோக்ஸ் ஒண்ணு விடுறதில்ல. அப்டக்ஷனை சேர்த்து நிறைய அடல்ட் பிக்சர்ஸ் பார்த்திருக்கேன். இவ்ளோ குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கிற எனக்கு அட்லீஸ்ட் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்க கூடாதா?
வசந்தி, நீ ரொம்ப கெட்டு போயிட்ட.
கெடல ஆண்டி, you are wrong. எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு டீனேஜ் ட்ரீம்.
You girl, நீ ரொம்ப இன்னசென்ட்னு நான் நினைச்சேன்.
நான் இன்னசென்ட்னு சொன்னா I am a hypocrite. Nowadays we come out frankly with what we know.
சரி, அந்த பொக்கே எங்க?
அப்படி கேளுங்க, உங்க துடிப்பு எனக்கு தெரியாதா?
துடிப்பா?
Just a minute. Aunty dear, உங்க பிரின்ஸ் சாமன் கிட்ட இருந்து உங்களுக்கு தான் வந்திருக்கு. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியும். ரூமுக்குள்ள போவீங்க, கதவை மூடி தாப்பால் போடுவீங்க, படுக்கையில படுத்து I imagine.
You naughty girl. அண்ணா வந்துட்டாரே.
Daddy, what is this?
இது என்ன கோலம்?
என்னம்மா, ஆஸ் யூசுவல் கார் ரோட்ல நின்னு போச்சு. ரிப்பேர் பண்ண ரிசல்ட் இந்த அவதாரம்.
கார் ரிப்பேர் ஆயிடுச்சா? எங்க ஆச்சு? அது விட்டு ஷெட்ல தள்ளிட்டு நாங்க டாக்ஸில வந்தோம்.
ஏன் டாடி, கார் ரிப்பேர் ஆகுமா? அது மறுபடியும் ஓடுமா? சும்மா ஒரு ஆர்வத்துல கேக்குறேன்.
5 நாள் அந்த காரை ரிப்பேர் பண்ணி வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தணும்னு விக்டர்ட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். 23ஆம் தேதி முக்கியமான கல்யாணம் இல்லையா? அதுக்கு நானும் உங்க அம்மாவும் ஜம்முன்னு கார்ல போனா தானே கௌரவமா இருக்கும்.
அண்ணா,
ऋतौ माघमासे शुक्लपक्षे धनुर्मास्यां शुभतिथौ वासरः हिन्दुवासयुक्तां शुभनक्षत्र शुभयोग शुभकर्ण विशेषमिष्टां शुभतिथौ अस्माकं सिद्ध्यर्थं पुत्रपौत्राभिवृद्ध्यर्थं इष्टकाम्यार्थ सिद्ध्यर्थं श्री सत्यनारायण व्रतांग गौरी गणपति वरुण लोकपाल आदित्यादि नवदेवता पूजांग सिद्ध्यर्थांग षोडशोपचार पूजां
ஏய், திருஷ்டி பற்றும் போல இருக்குடி உனக்கு.
ஏம்மா, வாசு கூப்பிட்டியா?
நேத்தே சொல்லிட்டேன்ப்பா, மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கிறேன்.
श्वेतवराह पादे जम्बूद्वीपे भरतवर्षे
அங்கிள், அங்கிள், பதறாதீங்க, நீங்க டாப்லெஸ்ஸா இருக்கலாம்.
குடும்பக்கார பொண்ணு வசந்தி, புடவையில உன்னை பார்க்கும் போது அசல் மாமி மாதிரியே இருக்க.
திருஷ்டி வைக்காதீங்கோ, சீக்கிரம் ஒரு மாமாவை பாருங்க.
பாத்துடுறேன்.
கீழே பூஜை நடந்துட்டு இருக்கு, அப்பா உங்களை சீக்கிரம் வர சொன்னார்.
ஓ ஓ
गौरी गणपति वरुण लोकपाल आदित्यादि नवदेवता पूजांग सिद्ध्यर्थांग षोडशोपचार पूजां करिष्ये।
ஹலோ, யார் வாணியா? ஏமா ஞாபகம் இல்ல? உடனே வரணுமா? வர்ற மாதிரி இல்லையே, யூனிஃபார்ம் ரொம்ப அழுக்கா இருக்கு. உடனே வரணும்னா இது எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு இருட்டுல வேணும்னா வரலாம். லாண்ட்ரி துணி போட்டிருக்கேன், இப்ப வந்துடும், 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சார், ஒரு வேண்டுகோள். நான் கொடுக்கிற இந்த மாலைகளை நீங்க ரெண்டு பேரும் மாத்திக்கணும்.
சந்தோஷமா.
வழி வழி.
வா விக்டர்.
ஐயா, இயேசுவின் அருளால பாவங்கள் தொலைந்து புண்ணியங்கள் பெருகி நீங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு இப்படி உங்க கல்யாண வாழ்நாள கொண்டாடிட்டே இருக்கணும் சார்.
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும்மா.
அண்ணா, இது உங்களுக்கு. அண்ணி, இது உங்களுக்கு.
இதெல்லாம் எனக்கு எதுக்குமா, ரொம்ப விலை இருக்குமே.
உங்க ஆசீர்வாதத்தால நான் நிறைய சம்பாதிக்கிறேனே.
Aunty, I'm waiting.
Oh.
God bless you my dear.
Daddy, இது என்னோட பிரசன்டேஷன்.
Thank you.
அம்மா, உன் கண்ணாடியை கழட்டு.
எதுக்குடி?
கழட்டே. 10 வருஷமா அதே கண்ணாடியை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுல பவர் போயிருக்கும். அதே பவர்ல புது கண்ணாடியை வாங்கியிருக்கேன், போட்டுக்கோ.
உனக்கு ஏதடி பணம்?
ஜாக்கெட் மணில இருந்து வாங்கினேன்.
ஜாக்கெட் மணியா?
ஆமா, நீங்க பணத்தை பாக்கெட்ல வச்சுப்பீங்க, நாங்க ஜாக்கெட்ல வச்சுப்போம்.
நிறுத்துங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல மிஸ்டர் வைத்தியநாதன் சாருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான், ரொம்ப கொஞ்சமான துயரமான ஒரு செய்தி சொல்ல போறேன் சார். உங்க கார் ரிப்பேர் ஆகாது சார்.
நான் ஒத்துக்க மாட்டேன். நாளை காலையில 6 மணி கல்யாணம், இன்னைக்கு ராத்திரி கார் வந்து சேரணும்.
முடியாது சார்.
முடியாதுன்னு இப்ப சொன்னா எப்படி? அப்பவே சொல்லிருக்கணும்.
சொன்னேனே முடியாதுன்னு.
அப்பயே 5 நாளா காரை கராஜ்ல வச்சுக்கிட்டு இருக்க. நாளை கல்யாணம், இப்படி கடைசி நேரத்துல காரை வரணும் எப்படி?
அது காரே இல்ல சார்.
என்னப்பா விக்டர், இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? பேச்சுல சுத்தம் வேணும்.
பேச்சுல அது எப்பவுமே சுத்தம் தாங்க.
சுத்தம் வேணும்.
அதுக்காக தினமும் சோப் போட்டா கழுவ முடியும்.
ஏ விக்டர், 4 ஆளுங்களை வச்சு வேலை பார்த்தா முடியாமல போயிடும்.
சார், கீழே கிடக்கிறதெல்லாம் பொறுக்கி ஒண்ணு சேர்த்து ஒரு கார் பண்ணி தாங்குறார் சார் அவரு. நீங்க நம்ப மாட்டீங்க சார், அதை பிரிச்சு ஒண்ணு சேர்த்தா ஒரு ஷேப்பே வர மாட்டேங்குதுங்க. ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னே தெரியல.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி பூரா நான் உன் கூடவே இருக்கேன். ஆளுங்களை வச்சு வேலை பார்த்து எப்படியாவது காரை ரெடி பண்ணுவோம் ப்ளீஸ்.
நீங்க நம்ப மாட்டீங்க, ஏதோ ஒரு எண்ணெட்டுக்கு 4 டயரை மாட்டி விட்டுட்டு காருன்றாரு சார். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்குதுங்க. நீங்க வேணா வந்து பாருங்க.
Spanner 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 spanner.
ஏமாந்தா ஏலமே விட்டுருவோம் போல இருக்கு. வேண்டா, கையிலேயே வச்சுக்கிட்டு உண்டா குடா.
முதலாளி, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சான்னு கேக்குறாங்க.
ஆயிட்டு இருக்குன்னு சொல்றா.
ஆயிட்டு இருக்குன்னு சொல்றா.
ஆயிட்டு இருக்கு சொல்றா. ஆயிட்டு இருக்குன்னு சொல்றா. ஆயிட்டு இருக்குதா?
Screw driver,
screw driver, screw driver, screw driver, screw driver, screw driver, screw driver, screw driver.
ஏடா விக்கிறியா?
கொஞ்ச நாள் ஆனா ஒன்னே வித்துருவான் அந்த பையன்.
ஒரே குத்து.
முதலாளி, ஓனர் நேர்ல வருவான்னு கேக்குறாரு.
நேர்லியா? வேண்டாம், எதுக்கும் பொடிநடையா நடந்து கல்யாணத்துக்கே போயிட சொல்லு. இப்பவே நடக்க ஆரம்பிக்க சொல்லு, அப்பதான் சரியா இருக்கும். போயேண்டா போயேண்டா. என்னங்க கழுத்து மாட்டிக்கிச்சு, எடுத்து விடுங்க. அங்கதான் வலிக்குதுங்க, சீருங்க வெளிய எடுத்து விடுங்க.
என்னப்பா நீ?
ஐயோ,
என்னங்க மணி 4 ஆச்சு, இந்த வேளையில எங்க புறப்பட்டீங்க?
விக்டர் கராஜுக்கு போன் பண்ணி கார் என்ன நிலைமையில இருக்குன்னு பாக்குறேன்.
இந்த நேரத்துல நீங்க ஒண்ணும் போக வேண்டாம், பேசாம இருங்க. போன் பண்ணி நானே கேக்குறேன்.
முதலாளி, போன்ல அம்மா கூப்பிடுறாங்க.
ஏங்க குதிரை வண்டி இதை விட வேகமா ஓடாதுங்களா? கடவுள் தாங்க காப்பாத்தணும்.
ஆமா ஆமா, கடவுள் தான் காப்பாத்தணும்.
ஆமா ஆமா, கடவுள் தான் காப்பாத்தணும். ஆமா ஆமா, கடவுள் தான் காப்பாத்தணும். ஆமா ஆமா, கடவுள் தான் காப்பாத்தணும்.
போன மூடுறா.
ஐயோ
இதையுமா போன்ல சொல்றியா? சார் நீங்க தான் காப்பாத்தணும். நீ வா ஒண்ணு.
அம்மா கார் ரெடி ஆயிடுச்சு, ட்ரையல் பார்த்துட்டு இருக்காங்க.
டயர் இல்ல, ட்ரையல் பாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுங்க. அதாவது ஓட்டி பாக்குறாங்கன்னு சொல்லுங்க.
அதாயா சொல்றேன், பெட்டி படுக்கெல்லாம் எடுத்துட்டு வாசல்ல ரெடியா இருங்க. 6 மணிக்குள்ள கார் அங்க வந்து நிக்கும்.
அப்பா, கார் வந்தாச்சு.
அடடே, கார் வந்தாச்சு. விசாலம், சீக்கிரமா போலாம்.
பாத்தீங்களா, சொன்ன டயத்துக்கு கரெக்டா வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். இது பாருங்க, என் பல்லு உடைஞ்சாலும் உடையுமே தவிர சொன்ன சொல்லு மாத்திரம் உடையாதுங்க.
தமிழ் சினிமா பார்த்துட்டு தத்துவம் பேசுறாரு மெக்கானிக் அங்கிள்.
மிஸ்டர் வாசு இல்லைன்னா இந்த கார் கண்டிப்பா ரிப்பேரா இருக்காது. அவருக்கு தான் thanks சொல்லணும்.
நீங்க என்ன ரொம்ப பாராட்டுறீங்க, அதாவது புகழ்றீங்க. ஐ மீன்
ஏன் வேண்டாம், நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆறீங்க. முதல்ல போறவங்களை ஏத்துவோம். யாருங்க முதல்ல?
விக்டர், உனக்கு ரொம்ப சிரமம் கொடுத்தேன்.
இந்த காரோட முதல்ல புறப்படுங்க.
பத்திரமா போங்கப்பா.
போங்கன்னு சொல்லக்கூடாது வசந்தி, போயிட்டு வாங்கன்னு சொல்லணும்.
வாடி, வீட்டை ஜாகிரதையா பாத்துக்கம்மா.
ராத்திரி 8 மணிக்குள்ள வந்துடுறோமா?
வரம்மா.
பாய்.
பாய்.
போங்க.
ஏ வசந்தி, இது உன்னுடைய தானே?
ஆமா ஆண்டி, சின்னதா இருக்கு, சைஸ மாத்தி நீங்களே ஒரு அரை டசன் வாங்கிட்டு வந்துருங்க.
இங்க ஏன் கிடக்குது? ஏன் நீ போய் வாங்க கூடாதா?
ஐயோ,
உட்கார் விக்டர். இன்னைக்கு நான் ஒரு மகத்தான காரியம் செய்ய போறேன். என் காதலோட முடிவை இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்க போறேன்.
அதாவது நீங்க நேரா கீழே வாணிகிட்ட போய் நீ என்ன காதலிக்கிறியான்னு கேட்டு அவன் ஆமான்னு சொன்னா உடனே கூட்டிட்டு ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸுக்கு போக போறீங்க இல்ல?
இல்ல, ஒரு அழகான பூச்செண்டை கட்டிட்டு போய் நானே வாணிகிட்ட கொடுக்க போறேன்.